ஒரு புள்ள தவறு செய்தா, ஒரு புள்ள பிழை செய்கிறதா, அந்த பிள்ளையை பதுவா செய்கிற பழக்கம் தான் எங்களில் நிறைய பேருக்கிட்ட இருக்குது. அப்படித்தானே? புள்ளைக்கு நாசமா போனவனே ஏசுற வார்த்தை, எரும மாடு. அன்பாண்டவர்களே, எரும மாட்டுக்கு மேல மழை பெய்யுற மாதிரின்னு சொல்லுவாங்க. நீங்க உங்களோட புள்ளைய பார்த்து எரும மாடு எரும மாடுன்னு ஏசுவீங்க. காலப்போக்குல அந்த புள்ள எரும மாடாவே போகும். புள்ளைய பார்த்து மகனை இங்க வாங்கோண்டா அது மாடு மாறி போகும். ஏன் மாட்டுக்கு விளங்காதே லாங்குவேஜ், அப்படித்தானே? அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, பதுவா செய்கிற விடயத்தில் மிக மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மிக மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, சில நேரம் நாங்க பெத்தெடுத்த புள்ள நாங்க பெத்தெடுத்த புள்ள சில நேரம் தவறு செய்யும், பல நேரம் தவறு செய்யும். அந்த புள்ளைய பார்த்து வாய் கூசாம ஹராங்குட்டி அப்படின்னு சொல்ற பெற்றோர்களை பார்க்கிறோம். வேண்டாம் சகோதரர்களே, ஹராங்குட்டின்னா என்ன அர்த்தம்? உங்களை கொண்டு போய் கல்லு தோ குழி தோண்டி குழி தோண்டி உங்களை கழுத்து வரைக்கும் புதைச்சி கல்லடிச்சு கொலை செய்யப்பட வேண்டியவங்க நீங்க.